நம்ம சுவடை அழிச்சு அழிச்சு விடுறானே அப்படின்னு அதுக்கு ஒரு மனவேதனை இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதே மாதிரி சாயந்தரம் பேசிட்டு தன்னுடைய வலைக்குள்ள போய் நுழைய போகுது. அதுக்குள்ள இது சுவடெல்லாம் அழிச்சிருச்சு. வலைக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி பாக்குது, வேற ஒரு நண்டு அந்த கடற்கரை வழியா நடந்து போகுது. சரி, நம்ம சுவடத்தான் இவன் அழிக்கிறானா, வேற நண்டு நடந்தாலும் இப்படி செய்யறானான்னு பார்ப்போம்னு இது நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த வேற நண்டு இங்க இருந்து நடந்து அங்க வரைக்கும் போகுது. இந்த கடல் அலை அழிக்கவே இல்லை. அப்ப இந்த நண்டு புரிஞ்சுக்கிச்சு, நம்ம மேல இவனுக்கு ஏதோ பொறாமை, வைத்தறிச்சல், அதனாலதான் நம்ம நடந்த உடனே அழிச்சிடுறான், வேற நண்டு நடக்கும் போது இவன் அழிக்க மாட்டான்ல அப்படின்னு கோவமா பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த நண்டு இன்னொரு வலைக்குள்ள போய் புகுந்துருது. அடுத்த செகண்ட் ஒரு நரி அந்த வழியா வருது. அந்த நண்டு நடந்து போன காலடி சுவடை பார்த்துக்கிட்டே போய் அது புகுந்த வலைக்குள்ள கையை விட்டு அந்த நண்டை எடுத்து சாப்பிட்டுருது. இப்பதான் இந்த நண்டுக்கு புரியுது, தன்னுடைய நண்பன் தன் சுவடுகளை அழிக்கவில்லை, தன் உயிரை காப்பாற்றி இருக்கிறான் என்பது அதுக்கு புரியுது. ஐயோ, நம்ம நண்பனை தப்பா புரிஞ்சிட்டோமே அப்படின்ட்டு திரும்ப ஓடி வந்து அந்த கடற்கரையில எழுதுது, முன்பே காப்பான் அன்பே நட்பு என்று எழுதுகிறது. அதையும் அந்த கடலலை அழி.